இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஜனவரி 29ஆம் தேதி நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டத்தில் மணிமண்டபம் ஒன்று திறந்துருக்குறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட 5.45 கோடி மதிப்பில் இந்த மணிமண்டபத்தை திறந்துருக்குறாங்க. யாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா, 21 சமூக நீதி போராட்ட தியாகிகளுக்காக இந்த மணிமண்டபம் திறந்துருக்குறாங்க. இந்த 21 பேர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வன்னியர்களுக்காக 20% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி உயிர் நீத்தவங்க தாங்க. அதாவது 1987ஆம் ஆண்டு வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குதுங்க. என்ன போராட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா, வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு வேணும். எதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை மற்றும் கல்வியில். அது மட்டும் இல்லாமல் மத்திய கவர்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி நம்மளுடைய தமிழகத்தில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி இந்த போராட்டம் வந்து நடக்குதுங்க. தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் நடக்குது. இந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கையை மீறி போகக்குள்ள அரசாங்கம் வந்து போலீஸ் வந்து துப்பாக்கி சூடு நடத்த சொல்கிறாங்க. அந்த துப்பாக்கி சூட்டில் தான் இந்த 21 பேர் வந்து சுட்டு கொல்லப்படுறாங்கங்க. அதில் பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இந்த மணிமண்டபத்தை வந்து கட்டியிருக்காங்க. ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மணிமண்டபத்தை ஓப்பன் பண்ணக்குள்ள இந்த 21 பேருடைய குடும்பத்தினர்கள் அனைவரையும் வந்து வர வச்சு இந்த மணிமண்டபத்தை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த மணிமண்டபத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 21 பேருடைய உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய பெயர்களும் வந்து பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. அது ஒரு சிறப்பான விஷயம்னு வந்து சொல்லலாம்.